England vs India முதல் டெஸ்டோட Day 3 சூப்பராக இருந்துச்சு. எப்பவுமே மூவிங் டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு டவுட் தான் என் மனசில் இருக்குது. மூவ் அஃப்கோர்ஸ் ஆயிருக்கு, பட் எந்த டீமுக்கு சாதகமாக ஆயிருக்குன்னு தெரியல. ஏன்னா செம பேலன்ஸில் இந்த டீம் நிற்குது. பேசுவோம் இந்த என்டையர் டேஸ் பிளே பற்றி ஆக்ஷன் ரீப்ளே நிகழ்ச்சியில் என்னோட யோ மகேஷ் எங்களோட சென்னை ஸ்டுடியோலேருந்து இணையறாரு. Welcome to the show Yomi. அதாவது டே ஆரம்பத்தில் இங்கிலாந்து வந்து ஒரு பேலன்ஸ் அவுட் பண்ணியிருந்தாங்க. டே 2ல் அவங்க வந்து ஒரு ரிட்டர்ன் பஞ்ச் கொடுத்தாங்க டீம் இந்தியாவுக்கு. இந்த நாளில் ரெண்டு டீம் கிட்ட இருந்து நம்ம பார்த்தோம்ல ஒரு டைட் ஆக்ஷன். இவங்களும் விடுறதால அவங்களும் விடுறதால டெஸ்ட் கிரிக்கெட் it is பெஸ்ட்ல.
Absolutely super. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த டே 3. அதாவது இவங்க ஒரு பஞ்சு கொடுத்தா அவங்க திரும்ப கொடுக்குறாங்க. அது மாதிரி தான் போயிட்டு இருந்தது இன்னைக்கு ஹோல் டே. நல்ல பேட்டிங் பார்த்தோம், ஈக்குவலி நல்ல போலிங் பார்த்தோம். ஆப்வியஸ்லி பும்ரா அவரோட பர்ஃபார்மன்ஸ் இன்னொரு 5 விக்கெட் ஆல், அவரோட மூணாவது, இன்ஃபேக்ட் மூணாவதோ நாலாவது 5 wicket haul in England. Once again நான் ஏன் நம்பர் 1 நம்பர் பெஸ்ட் அப்படின்ட்டு காமிச்சாரு. பட் இன்னொரு பக்கம் இங்கிலாண்டும் சூப்பரான ஒரு ஃபைட் பேக். ஹாரி ப்ரூக் ஒரு செமையான ஒரு நாக், நல்ல வேகத்தில் அடிச்சார். அன்பார்ச்சுனேட் 99ல அவுட் ஆனாரு. பட் ஓவராலாக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது I think it was a brilliant day of cricket Muthu.
And இங்கிலாண்டோட பேட்டிங்ல இருந்தால் இன்னைக்கு நாள் தொடங்குச்சு. ஓவர் நைட்டாக ஆலி போப் விளையாடிக்கிட்டு இருந்தார். அவரால் பெருசாக ஆட் பண்ண முடியல. 106ல் அவரோட இன்னிங்ஸ் முடிஞ்சுது. பட் ஹாரி ப்ரூக் ஒரு செஞ்சுரியை மிஸ் பண்ணார். 99ல் பிரசித் கிருஷ்ணாக்கு அவுட் ஆனார். பட் அதை விட முக்கியமான விஷயம், இந்தியாவோட டோட்டலுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டாங்க. 6 ரன் தான் டிஃபரன்ஸ். அந்த லோவர் ஆர்டர் கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு நல்லா இருந்துச்சு. 20, 40, 38 and 22 from the lower order.
Absolute. Chris Woakes பாருங்க, 38 அடிச்சாரு. ஜேமி ஸ்மித் நல்ல ஒரு 40, கார்ஸும் வந்து டெஃபினட்டாக சிப் இன் பண்ணாரு. ரொம்ப குரூஷியல் முத்து. அண்ட் எஸ்பெஷலி இந்த மாதிரி பும்ரா இருக்கிற ஒரு சைடில் வந்து இந்த மாதிரி லோவர் டவுன் the order நீங்கள் கிடைக்கிற எல்லா ரன்ஸுமே ஒரு மிகப்பெரிய ஒரு போனஸ் தான். ஸோ அந்த விதத்தில் அங்கே தான் வந்து they got even, almost even, 6 runs கம்மி, but still almost even. Definitely அவங்களும் கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க முத்து இந்த ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே கிட்டத்தட்ட நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் டெஃபினெட்லி செகண்ட் இன்னிங்ஸ் எடுத்துட்டு வருவாங்க. இன்ஃபேக்ட் ஒரு 350 கீழே டார்கெட்லாம் இருந்ததுன்னா டெஃபினெட்லி they will be ஒரு சான்ஸ் கண்டிப்பாக பார்ப்பாங்க. பட் ஓவராலாக இங்கிலாண்டும் will be happier. நம்ம வந்து இந்தியா வந்து ஓகே நல்லா போலிங் போட்டாங்க, 6 ரன்ஸ் பிலோ வந்து ஆல் அவுட் எடுத்தது okay. But also England also equally they will be happy and confident and looking forward to day 4.
And இந்தியாவோட போலிங் எடுத்து பார்ப்போம். அதாவது இங்கிலாந்து ஒரு பக்கம் அவங்களோட லோவர் ஆர்டர் கான்ட்ரிபியூஷன் இருந்துச்சுன்னா, மறுபக்கம் இதில் ஹைலைட்டே ஒன்று என்னதுன்னா ஜஸ்பிரித் பும்ரா சூப்பராக போட்டார். பட் நேற்றைய நாள் ஆட்ட முடிவில் சொன்னால் அவர் மட்டும் தான் நல்லா போட்டார். பட் அவருக்கு சப்போர்ட் இன்னைக்கு அதாவது டே 3ல கிடச்சிச்சு. ஒரு முகமது சிராஜா இருக்கட்டும், பிரசித் கிருஷ்ணாவா இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட சப்போர்ட்டை கொடுத்தாங்க. But Bumrah genius at work Yomi. Day 3ல பும்ராவோட bowling figures நம்ம இன்னொரு ஒரு 5 4 எவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருந்துச்சு.
Outstanding, outstanding. Actually இப்போ வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி யூஸ் டு ஆயிட்டோம் இந்த ஒரு கிரேட்னஸ்க்கு I think. But அந்த அளவுக்கு வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒரு over the years day in day out perform பண்ணியிருக்கிறாரு. அண்ட் மோர்சோ இந்த அட்டாக்ல பார்த்தீங்கன்னா I think ஒரு மாதிரி நிறைய ஓவர் ஷோல்டர் பண்ணியிருக்காரு. ஒரு ப்ராபப்ளி ஒரு 50% இல்லை, ஒரு 60-70% ஆஃப் the load எடுத்திருக்காரு. ஏன்னா ஒரு பக்கம் பிரசித் கிருஷ்ணா ரன்ஸ் எடுத்து, ஐ மீன் விக்கெட்ஸ் எடுத்திருந்தாலும் ரன்ஸ் கொடுத்திருந்தாரு. சிராஜுக்கும் டுவர்ட்ஸ் the end தான் வந்து நல்லா விக்கெட் எடுத்ததை நம்ம பார்த்தோம். பட் ஒவ்வொரு டைமும் வந்து கில் பால் கொடுக்கும் போது he is only looking for wicket. So easy கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஒரு பாலும் விக்கெட் எடுக்கணும் போடும்போது உங்கள் பாடியிலேருந்து literally 100 to 120% effort கொடுக்கணும். அண்ட் ஆல்சோ ஸ்கில் செட்ஸ் நம்ம பார்த்தோம். I think இந்த ஹோல் டெஸ்ட் மேட்ச்லேயே பும்ரா அண்ட் the rest அப்படி தான் இருந்தது. பும்ரா போடும்போது மட்டும் வேற மாதிரி இருந்தது பேட்டர்ஸ்க்கு. மற்றவங்க போடும்போது நல்லா பேட்டுக்கு வந்தது.
அண்ட் சப்போர்ட் காஸ்ட் யோமி, நீங்கள் வந்து டே 2வை கம்பேர் பண்ணுறச்ச டே 3ல வந்து அமங்ஸ் the wickets இருந்தாங்க பிரசித் கிருஷ்ணா மற்றும் ஷார்துல் பிரசித் கிருஷ்ணா மற்றும் முகமது சிராஜ் மணிக்கும் ஷார்துல் அகைன் ரொம்ப கம்மியாக யூஸ் செய்யப்பட்டார்.
சிராஜ்.
பட் அந்த ரெண்டு Bowler சப்போர்ட் காஸ்ட் 250 ரன்கள் கொடுத்தாங்க யோமி. எனக்கு வந்து அப்பார்ட் ஃப்ரம் ரவீந்திர ஜடேஜா இவங்களால ரன் ஃப்ளோவை கட்டுப்படுத்தி ப்ரெஷரை மெயின்டைன் பண்ண முடியலையோன்னு தோணுச்சு.
அப்சல்யூட்லி I think அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கன்சர்னுங்க. ஏன்னா ஞாபகம் இருக்கட்டும், பும்ரா வந்து தெரியல இது எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்ட்டு, 3 மேட்ச் தான் ஆடுவாரு அப்படின்ட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. சப்போஸ் பும்ரா இல்லைன்னா நினச்சி பாருங்க, எனக்கு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல எப்படி இந்த ஒரு லைன் அப் வந்து சக்ஸஸ் கொண்டு வர போறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா எஸ், பிரசித் கிருஷ்ணா விக்கெட் எடுத்தாரு, but at the same time 6 runs per over. சிராஜும் வந்து அவரோட அனுபவத்துக்கு வந்து I am expecting him to be அந்த ஒரு செகண்ட் ஃபிடில் வந்து மோர் எக்கனாமிக்கலாக இருக்கணும். அவரும் 100+ ரன்ஸ் கொடுத்தாரு. ஷர்துல் தாக்கூரும் நிறைய ரன்ஸ் கொடுத்தாரு. ஸோ அந்த இடத்துல I see a concern Muthu. Yes, Prasidh Krishna I think 3 wicket எடுத்தாரு கரெக்ட். பட் அதில் 2 விக்கெட் வந்து I think ஒரு விக்கெட் ஒலிபாப் வந்து ஒரு ஃப்ரீயாக வெளியே போட்ட போல எட்ஜு வாங்கிச்சு. 2 பவுன்சரில் எடுத்தாரு. பட் நல்ல ஏரியாஸ் போடணும் முத்து, அதுதான் ரொம்ப ரொம்ப கீயாக இருக்கும். பார்க்கணும், செகண்ட் இன்னிங்ஸில் ஸ்டெப் அப் பண்ணணும். இந்த மாதிரி எக்கனாமிக்கலாக போட்டு ரன் கண்டெயின் பண்ணுறது will be very very important.
And இங்கிலாந்தை பொறுத்தவரை அந்த அல்ட்ரா அக்ரெசிவ் அப்ரோச் ஸ்டோக்ஸ் கிட்டே இருந்து சர்ப்ரைசிங்லி பார்க்கல. அதாவது பேஸ்பால் ஈரால கேப்டன் மட்டும் பேஸ்பால் விளையாடல. பட் மறுபக்கம் ஒரு ஹாரி ப்ரூக்கோட இன்னிங்ஸ் ஒரு மாதிரி டிஃபைன் பண்ணிச்சுல. ஏன்னா இந்தியா வந்து ஒரு 75 ரன் லீடு ஐன் பண்ணியிருப்பாங்க. பட் ஹாரி ப்ரூக் ஒரு மாதிரி இந்தியாவோட ஐடியாஸை டாப்பிள் பண்ணாரு, பயங்கரமாக டாமினேட் பண்ணார்ல.
I think first hand நம்ம பார்க்குறோம். அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து ஆடினாரு, பட் அவ்வளோவா நம்ம பார்க்கல. பட் இப்போ தான் நம்ம பார்க்குறோம் அந்த ஒரு டேலண்ட் ஏன் பரபரப்பாக நிறையா பேர் பேசிகிட்டு இருந்தாங்கன்ட்டு. அண்ட் எவிடென்ட்டாக தெரிஞ்சுது அவர் ஆடின விதம். எஸ், லக் அவர் பக்கம் இருந்தது, 2 சான்சஸ் இருந்தது. 0ல நோ பாலில் வந்து அவுட் ஆனார். அதுக்கப்புறம் 40ஸ்ல ஒரு கேட்ச் விட்டாங்க.
But I still feel அவர் ஆடின ஷாட்ஸாக இருக்கட்டும், அவர் டேக் ஆன் பண்ண விதமாக இருக்கட்டும், அண்ட் கேம் எடுத்து போன விதமாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்தது. அன்லக்கி 99ல வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் நர்வஸாக இருந்தார், கொஞ்சம் டென்டேட்டிவாக இருந்தார். But I am saying that I think ஒரு ஓலி போப் ஏர்லியா அவுட் ஆன அப்புறம் அவர் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து போனது வந்து great news for England.
And அந்த 75 run lead, Harry Brook out ஆனதுக்கு அப்புறமும் இந்தியா ஒரு கணிசமான லீட் எடுத்திருக்கலாம். பட் அதை நல்லிஃபை பண்ணது அங்கே லோவர் ஆர்டர் கான்ட்ரிபியூஷன். பாருங்க யோமி, 49 ரன் பார்ட்னர்ஷிப் 48 பந்துகளில் பிட்வீன் வோக்ஸ் அண்ட் புரூக். அதுக்கப்புறம் 55 ரன் சேர்த்தாங்க 44 பால்ல வோக்ஸ் அண்ட் கார்ஸ். அதாவது என்னங்க அந்த டெய்ல இது வந்து ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருந்திருக்கு இந்தியாவுக்கு ஓவர் the years கூட. பட் இந்த தடவையும் அதே தான், ரன் அடிச்சது, வேகமாக ரன் அடிச்சது, அதை ஒரு தடை போட்டிருக்கலாம்ல. என்ன தவறு நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
அங்கதாங்க Prasidh Krishna and Siraj step up பண்ணல. பிரசித் கிருஷ்ணா வந்து அந்த நியூ பால் போடும்போது ஏராளமான ரன்ஸ் லீக் பண்ணாரு. சிராஜ் மறுபடியும் லீக் பண்ணாரு. எவ்ரி டைம் I think அந்த ஒரு பீரியட்ல வந்து பும்ரா போடல. ஏன்னா அப்போதான் அவர் நியூ பால்ல போட்டு கொஞ்சம் பிரேக் எடுக்க போனாரு. அண்ட் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ரன்ஸ் லீக் ஆச்சு. ஸோ அந்த விதத்தில் I think இந்த போலர்ஸ் என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலர்ஸ் ஒரு சிராஜ், பிரசித், ஷர்துல் இவங்க மூணு பேரும் வந்து ஸ்டெப் அப் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இல்லாட்டி ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் திருப்பியும் சொல்றேன், பும்ரா இல்லாத டெஸ்ட்ல யாராவது Siraj should step up and do well. இல்லாட்டி அது ஒரு மிகப்பெரிய கன்சர்னா மாறும்.
அண்ட் இதுக்கு நடுவில் நிறைய கேச்சஸும் ட்ராப் ஆச்சு. அங்கே தான் வந்து இந்தியா விட்டாங்க, இல்லைன்னா ஒரு பெரிய லீட் கிடச்சிருக்கலாம்.
யா, கரெக்ட்.
அண்ட் அப்படியே அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். அதாவது இங்கிலாந்து ஆல் அவுட் எடுத்தாங்க, 6 ரன் தான் டிஃபரன்ஸ் இருந்துச்சு ரெண்டு டீமுக்கும். அதுக்கப்புறம் இந்தியா திரும்பி பேட்டிங் பண்ண வந்தப்போ ஓவர் நைட்டில் இதுதான் ஸ்கோராக இருக்குது. கேஎல் ராகுல் 47ல் not out, ரொம்ப அஷ்யூர்டாக தெரிகிறாரு. சாய் சுதர்ஷன் 30 ரன், ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பில் இருந்தார், 50+ பார்ட்னர்ஷிப், பட் அவுட் ஆனார். வேற போலிங்னு வரப்போ இந்தியாவுக்கு எப்படி பும்ரா தனியாக தெரிஞ்சாரோ அந்த மாதிரி பென் ஸ்டோக்ஸ் தனியாக தெரிஞ்சார். ஒரு விக்கெட் எடுத்தார், 18 ரன்கள் கொடுத்து. கிறிஸ் வோக்ஸ் ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ், 2 maiden over. Yomi, 90 for 2ன்னு நிற்கிறப்ப எந்த டீம் இப்போ வந்து மோர் ஹாப்பியராக இருப்பாங்க?
I think ரெண்டு டீமுமே கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. இந்தியா ஒரு பக்கம் வந்து அந்த ஃபஸ்ட்டு ப்ராபப்ளி ஹாஃப் அன் hour தாண்டினாங்கன்னா already பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 ரன்ஸ் லீடில் இருக்காங்க. ஸோ ஆடிங் ஆன் அந்த ஒரு ஃபஸ்ட்டு 1 ஹவர் போனாங்கன்னா டெஃபினெட்லி ஒரு 100, ஃபஸ்ட்டு செஷன் ராதர் போனாங்கன்னா ஒரு 100 runs, 170 runs. So I think ஒரு மாதிரி இந்த கேம் வந்து ஒரு ஹேங்கிங் இன் பேலன்ஸுங்க. காலையில் யார் அந்த ஃபஸ்ட்டு செஷன் டிக் பண்ணுறாங்க ஆர் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஹியூஜ் அட்வான்டேஜ் இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். Going into day 5 they will be able to pace the game properly. So அந்த விதத்தில் அந்த ஒரு first session will be very very crucial.
And KL ராகுல் அண்ட் சாய் சுதர்ஷன் முதல் இன்னிங்ஸில் வந்து 0 அவுட் ஆனார். செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, 30 ரன்கள் அடிச்சாரு. ஒரு டீசென்ட் பார்ட்னர்ஷிப்பில்.
Yeah, 60 odd runs வந்தது, நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. I think KL ராகுல் ஒரு சீனியர் பிளேயராக இருந்து தமிழ்லாம் பேசி நல்ல பவுன்ஸ் ஆச்சு. ஷோயப் பஷீர்லாம் போடும்போது அதெல்லாம் நம்ம கேட்டோம், பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. And Sai Sudharsan better. I think ஒரு என்ன சொல்றது, ஒரு 10-15 பால்ஸ் ஆடிட்ட அப்புறம் ஒரு அஷூரிட்டி தெரிஞ்சுது. இன்னும் கான்ஃபிடென்ட்டாக ஆடினாரு. நிறைய ஃப்ளிக் ஷாட்ஸில் வந்து நம்ம பார்த்தோம். ஒரு விண்ட் நிறைய ஷாட்ஸ், அது அவரோட மிகப்பெரிய ஒரு பலம். I'm sure போக போக இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆகுவார். பட் டெஃபினெட்லி கொஞ்சம் கொஞ்சம் வந்து டிசப்பாயிண்டடாக இருப்பாருங்க, ஒரு 30 ரன்ஸ் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டோம் அப்படின்ட்டு. But I think it was genius ball from Ben Stokes.
Ben Stokes.
உள்ளே போட்டது வந்து பர்ஃபெக்டாக செட் பண்ணார், பர்ஃபெக்டாக ஃபீல்டும் வச்சார். But yeah, but good partnership அந்த டைமில் தேவைப்பட்டது.
ஸோ டே 4ல் கேஎல் ராகுல் இப்போ எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருப்பார். அவரும் சுப்மன் கில் டீமோட கேப்டன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 100ல் அடிச்சிருந்தாரு. ஸோ எவ்வளோ முக்கியம் இந்த ரெண்டு players stepping into day 4?
I think very very important. I think KL ராகுல், எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த டே 3ல ஆடின விதத்தை பார்க்கும்போது I feel இன்னும் கொஞ்சம் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஆடுறாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பண்ண தப்ப இப்போ பண்ணல, மோஸ்ட் ஸ்ட்ரெயிட்டராக ஆடுறாரு. So and also we saw நிறைய பவுண்டரிஸ் அடிச்சாரு. ஸோ அந்த விதத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நாளைக்கு ஒரு பெரிய ஸ்கோர் அடிப்பார் அப்படின்ட்டு. எப்பயுமே I think KL ராகுல் ஒன்ஸ் செட்டில் ஆயிட்டாருன்னா, யூஸ்வலாக அவருக்கு ஒரே ப்ராப்ளம் என்னன்னா, அந்த 40s 50s போகும்போது அவுட் ஆயிடுறாரு. அதை தாண்டிட்டாருன்னா டெஃபினெட்லி ஒரு பெரிய ஸ்கோர் எதிர்பார்க்கலாம்.
But England point of view நீங்கள் சொல்லுங்களேன். இப்போ வந்து நாளைக்கு பிச் கொஞ்சம் வேர் அண்ட் டேர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் ஃபோர்த் டேக்கு போகிறப்போ, வெதர் எப்படி இருக்கும் டே 4ல் அப்படின்னு நமக்கு இப்போதைக்கு தெரியல. இந்தியாவை ஒரு கொலாப்ஸுக்கு உள்ளாக்குனாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். I think அந்த ஃபர்ஸ்ட் செஷனில் ஒரு மாதிரி ஒரு 2 விக்கெட் கிடச்சா கூட அவங்க வந்து உள்ளே பூரா பார்ப்பாங்க யோமி.
அப்சல்யூட்லி. I think இப்போ ரெண்டு விக்கெட்னா நீங்கள் வந்து either two of KL ராகுல், கில் அண்ட் பண்ட், உங்க மூணு பேர்ல ரெண்டு விக்கெட் போயிடும் அப்படின்னு சொல்றீங்க, which will be a big blow Muthu. பெரிய பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் திரும்ப மேலே வரணும். ஸோ எனிதிங், எனக்கு தெரிஞ்சு 350 மினிமம் அடிக்கணும் முத்து. அது இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தோணுது.
ஓகே, ஸோ டே 4 ரொம்ப ஆக்ஷன் பேக்டாக இருக்க போகுது. இது வரைக்கும் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் எல்லா ட்ராமாவும் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த ட்ராமா ஒரு கிளைமேக்ஸை நோக்கி போய்கிட்டு இருக்கு. டே 4ல் சந்திப்போம் நேர்களே. மத்தியானம் 2:30க்கு டியூன் இன் பண்ணுங்க JioHotstar-ல். இப்போதைக்கு ஆக்ஷன் ரீப்ளே ஒரு முடிவுக்கு வருது. யோமி, ரொம்ப ரொம்ப நன்றி நிகழ்ச்சியில் கலந்துட்டு கருத்துக்களை சொன்னதுக்காக. மீண்டும் சந்திப்போம் நேர்களே.
நன்றி, நன்றி முத்து.
நன்றி, வணக்கம்.